யாரையாவது பொறுப்பாக்க வேண்டுமே என்ற அரசியல் மேலாண்மை தனத்தின் காரணமாகவும் அதிகாரத்தனத்தின் காரணமாகவும் ஒரு ஜோடிக்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு இங்கே தூக்கு கயிற்றின் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மூன்று மூவரும் நிரபராதி உயிர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் குறிப்பிட்டது போலவே தமிழ்நாடு சட்டமன்றத்திலே முதல்வர் அவர்கள் நிறைவேற்றிய இந்த வேண்டுகோள் தீர்மானத்தை நாங்களும் எல்லோரும் வரவேற்றோம். காலையிலிருந்து இதுவரை பேசிய அனைவருமே, ஏறக்குறைய அனைவருமே அதை குறிப்பிடாமல் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சட்டமன்றத்திலே போடப்பட்ட தீர்மானம் என்பது ஒரு மசோதா அல்ல, சட்டம் அல்ல. அது நடுவண் அரசை நோக்கி வைக்கப்பட்ட ஒரு வேண்டுகோள் தீர்மானம். இந்த வேண்டுகோள் தீர்மானத்துக்கு நடுவண் அரசிலே என்ன அழுத்தம் இருக்கும் என்பது நமக்கு தெரியும். அந்த அழுத்தத்தை மிக தெளிவாகவே நடுவனுடைய நடுவண் அரசனுடைய சட்ட அமைச்சர் சல்மான் குர்ஷித் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் எங்களை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தாது என்று சொல்லிவிட்டார். ஆகவே இது ஒரு வேண்டுகோள் தீர்மானம், அது மட்டுமே அது. ஆனால் தமிழக அமைச்சரவை கூடி இந்த மூவருடைய தூக்கு தண்டனையும் ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்படுவது என்பதுதான். இந்த தீர்மானம் நிறைவேற்றினால், ராஜேந்திர சோழன் குறிப்பிட்டது போல, இந்த தீர்மானம் நிறைவேற்றினால் ஆளுநர் அங்கீகரித்துத்தான் ஆக வேண்டும். ஆளுநருடைய நூத்தி அறுபத்தி அரசியல் சட்ட பிரிவினுடைய நூத்தி அறுபத்தி ஒன்னின் படி ஆளுநருக்கு இருக்கிற இறையாண்மையில் நடுவண் அரசோ அல்லது குடியரசுத் தலைவரோ கூட தலையிட முடியாது. ஆகவே நாம் கேட்பது ஒன்று. இன்னொன்று, இந்த மூன்று பேருடைய தூக்கு தண்டனையும் ரத்து செய்ய வேண்டும் என்பது மட்டுமே நம்முடைய கோரிக்கை அல்ல. நம்முடைய கோரிக்கை அல்ல. மரண தண்டனை முற்றாக சட்ட புத்தகத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும். அது இந்தியாவினுடைய சட்ட புத்தகத்திலிருந்து மட்டுமல்ல, உலகத்தினுடைய சட்ட புத்தகத்திலே இருந்து நீக்கப்பட வேண்டும். எப்போதுமே அப்படித்தான் ஒரு போராட்டம் என்பது தொடங்குகிறது. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையிலிருந்து அந்த போராட்டம் தொடங்கும். அப்படித்தான் இவர்களை பற்றி, இவர்கள் மீதான இந்த கொலை குற்றம் பற்றி தமிழ் தேசியர்களுக்கு அந்த உணர்வின் காரணமாக மிகப்பெரிய எழுச்சி என்று ஏற்பட்டது. இன்றைக்கு அது இந்தியாவினுடைய அந்த தூக்கு தண்டனை சட்டமே ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற முழக்கமாக அது மாறி இருக்கிறது. அது பின்னரும் தொடரும். உலகம் அளவிலான மரண தண்டனை என்பது ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதாக அந்த பணி என்பது இன்றையோடு நமக்கு முடிந்துவிடவில்லை. இவர்கள் விடுதலை பெற்றாலும் அதற்கு பிறகும் நமக்கு அந்த தொடர்ச்சியான பணி என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதுபோலத்தான் இப்போ அது அதுக்கு தான் நான் காலையில பேசுகிற போது ஒரு உதாரணத்தை குறிப்பிட்டேன். கூடங்குளம் அணுமின் நிலைய போராட்டம், அது ஒரு புள்ளியிலே தான் ஆரம்பித்தது. கூடங்குளம் அணுமின் நிலையம் வேண்டாம் என்பதுதான் அவர்களுடைய போராட்டம்.
ஆனால் அந்த போராட்டம் அடுத்த கட்டத்திற்கு எப்போதுமே அது எல்லைகளை தாண்டி நகர்ந்து செல்லும். அது இந்தியா முழுமைக்குமே அணுமின் உலைகள் மூலம் உற்பத்தி, மின்சார உற்பத்தி வேண்டாம் என்ற முழக்கமாக மாறி உலகம் முழுவதுக்குமே அணுமின் நிலையத்தினாலே வேண்டாம் என்பதாக அது மாறி இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது என்று காணுகிறோம். ஏனென்றால் இந்த அணுமின் நிலையங்கள்னாலே இந்தியாவில் இருக்கிற அணுமின் நிலையங்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனை அணுமின் நிலையங்கள்னாலே பெறப்படுகிற மின்சாரத்தின் உற்பத்தி வெறும் மூன்று சதவீதம், மூன்று விழுக்காடு தான். உலகம் முழுவதும் இருக்கிற நானூறு மின் நிலையங்கள்னாலே கிடைக்கிற மின் உற்பத்தி ஏழு விழுக்காடு தான். இந்த மூன்று விழுக்காட்டுக்கும் ஏழு விழுக்காட்டுக்கும் இந்த சுண்டைக்காய் அளவு மின் மின் உற்பத்திக்காக இங்கே வாழுகிற ஒவ்வொரு தமிழனும் அவனுடைய அடிவயிற்றிலே அணுகுண்டை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய உயிரின் கீழே அணுகுண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் உலகத்திலே சமாதானத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஒன்பது அறிஞர்கள் இந்த மாதம் ஏப்ரலிலே கூட்டாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அணுமின் நிலையம் மூலம் அணு உற்பத்தி என்பது, மின் உற்பத்தி என்பது வேண்டியதில்லை. இப்போது ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். பதினாலாயிரம் கோடி செலவழித்தாகிவிட்டது அணுமின் நிலையத்துக்கு. இத்தனை கோடி செலவழித்த பிறகு அதனுடைய மின் உற்பத்தி வேண்டாம் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? அதை எப்படி நிறுத்த முடியும் என்று கேட்கிறார்கள். கீழே இருக்கிற சாதாரணமானவர்கள் மட்டுமல்ல, மேலே இருக்கிற பிரதமர் கூட அதை அதை அதைத்தான் கேட்கிறார். ஆனால் கேள்வி அதுவல்ல. ஆனால் அதற்கு கூடங்குளம் அணுமின் நிலைய போராட்டத்திலே அந்த போராட்டத்தில் அந்த மக்கள், உள்ளூர் மக்கள் அனைவருமே பங்கேற்றார்கள். அந்த மக்களே மேடையிலே வந்து பேசினார்கள். ஒரு சாதாரண பெண்மணி கேட்டார், ரூபாய் பதினாலாயிரம் கோடி தான் உங்களுக்கு இழப்பாக தெரிகிறதா? வெளிநாடுகளிலே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிகள் கருப்பு பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதே, அது உங்களுக்கு தெரியலையா இழப்பாக? சுவிஸ் வங்கியிலே போடப்பட்டிருக்கிற கருப்பு பணம் உங்களுக்கு இழப்பாக தெரியவில்லையா? டூ ஜி ஊழலில், காமன்வெல்த் ஊழலில் எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் கோடிகள் இழப்பு ஏற்பட்டது, அது உங்களுக்கு இழப்பாக தெரியலையா? இத்தனை ஆயிரம் மக்களும் இறந்தால், இதனால் பலியானால் அப்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒரு சாதாரண பெண்மணி கேட்டார். எனவே இழப்பு என்பது வெறும் பொருளாதார இழப்பு அல்ல, மக்களின் உயிர் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம். அதனாலேதான் உலக சமாதானத்திற்கான அந்த ஒன்பது அறிஞர்களுடைய கூட்டறிக்கையிலே தெளிவாக குறிப்பிட்டார்கள். ஏற்கனவே நிறுவப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிற அணுமின் நிலையமாக இருந்தாலும் அது வேண்டியதில்லை.
அந்த அணுமின் நிலையங்களை எல்லாம் அப்படியே நிறுத்தி மூடி அதில் இருக்கிற இயந்திரங்கள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் அக்கக்காக கழட்டி வீசிவிட்டால் கூட பெரிய இழப்பு கிடையாது. ஏனென்றால் இந்த தலைமுறையும் எதிர்கால தலைமுறையும் பாதுகாக்கப்படும். அதுதான் நமக்கு முக்கியம் என்று அந்த ஒன்பது உலக அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக கூடங்குளத்திலே தொடங்கிய போராட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு எதிராக தொடங்கி அணுமின் நிலையம் மூலமே மின்சார மின் உற்பத்தி வேண்டாம் என்று இந்தி இந்தியாவுக்கான கோரிக்கையாக அது நகர்ந்து இப்போது உலகம் முழுவதற்குமே அணுசக்தி மூலமான மின்சாரம் வேண்டாம் என்பதற்கான முழக்கமாக அது மாறி இருக்கிறது. எனவே ஒன்றினுடைய ஒரு புள்ளியிலே தொடங்குகிற போராட்டத்தின் பரிணாமம் என்பது இப்படியாக மாறுகிறது. அதுபோலத்தான் இந்த மரண தண்டனை குறித்த எங்களுடைய செயல்பாடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.